ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீயே. ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீயே. வாஎன்றதும் உடன் வருபவள் நீயே. வாஎன்றதும் உடன் வருபவள் நீயே. தாஎன்றதும் வரம் தருபவள் நீயே. தாஎன்றதும் வரம் தருபவள் நீயே. ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீயே. சத்தியம் காக்கும் உத்தமி நீயே. சத்தியம் காக்கும் உத்தமி நீயே. பக்தரை காக்கும் சக்தியும் நீயே. பக்தரை காக்கும் சக்தியும் நீயே. வித்தகர் போற்றும் நித்திலம் நீயே. வித்தகர் போற்றும் நித்திலம் நீயே. சித்தரும் போற்றும் சித்திரம் நீயே. சித்தரும் போற்றும் சித்திரம் நீயே. ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீயே. கற்றவர் போற்றும் பெட்டகம் நீயே. கற்றவர் போற்றும் பெட்டகம் நீயே. மற்றவர் போற்றும் மாமணி நீயே. மற்றவர் போற்றும் மாமணி நீயே. கற்பனை கெட்டாத கற்பகம் நீயே. கற்பனை கெட்டாத கற்பகம் நீயே. பொற்பதம் பாற்ற பொற்பதம் பாற்ற புகழ் தருவாயே. பொற்பதம் பாற்ற புகழ் தருவாயே. ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீயே. ஆமென்றருளும் அன்னையும் நீ. ஓம் என்றொலிக்கும், ஓம் என்றொலிக்கும் ஔஷதம் நீ. ஆமென்றருளும் அன்னையும் நீயே.